இது என்ன இது?
அதுதாங்க என் தங்கச்சி டாபரி.
அடா அடா டாபரி கத்திலை, உன்னை விட அழகா இருக்காடி உனக்கு.
என்னங்க ரொம்ப அழகா இருப்பாங்க.
கத்திலை, உனக்கு நாடு நான் எழுதி கொடுக்குறேன்.
எழுதி தரீங்களா? என்னங்க கையெழுத்து மட்டும் போடுங்க.
கத்திலை, உனக்கு நான் கையெழுத்து எழுதி கொடுக்குறேன்.
என்னங்க? ஆமா எழுதி கொடுங்க.
உனக்கு நாடு நான் எழுதி கொடுக்குறேன்.
அடா பாவி, சீக்கிரம் கையெழுத்து போட்டு கொடுறா.
கத்திலை,
எங்க இந்த தண்ணி சாப்பிட்டு எப்படிதான்
என்னங்க?
உனக்கு நாடு நான் எழுதி கொடுக்குறேன்.
சமாளிக்க தெரியலையா?
அட பாவி குத்துட்டு எப்படா பாவி சொன்னதே திருப்பி திருப்பி சொல்லி கிடப்பேன்.
கத்திலை, உனக்கு தேவை நாடு நான் எழுதி கொடுக்குறேன்.
எப்படிதான் இந்த குடிகாரங்க எல்லாம் குடும்பம் நடத்துறாங்களோ தெரியலையே.
எங்கடி போன கையத்தை நான் பாருண்டிப்பா. என்ன
என்னங்க இந்த பட்டயத்துல போடுங்க கையெழுத்து.
பட்டயத்துல கையெழுத்து போடணுமா?
ஆமாங்க.
கத்திலை, எங்கடி போறது?
என்னங்க அங்க போடுங்க.
இங்கயா இங்கயா பாத்தா?
ஆ
கத்திலை
ஐயோ, நம்மளால தூக்க முடியாதுப்பா.
பாவி கையெழுத்து போறேன்னா சாஞ்சிர. டேய் டாபரே தூக்குடா அவனை.
ஆமா, ஐயோ, நம்மளால தூக்க முடியாது.
கத்திலை, கத்திலை, I am ready, I am ready,
ஆமாங்க. ஆ சரிதாங்க.
ஏய், கேட்டு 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 கேட்டு.
I am ready.
புட்றா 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 டேய். ஆ
கத்திலை, I am ready.
வாடா. பூசணி செடி தான்.
சரிதான், நான் தாங்க வீக்கு.
கத்திலை, உனக்கு நாடு நான் எழுதி கொடுக்குறேன்.
என்னங்க?
இப்ப நான் உனக்கு கையெழுத்து போடுறேன்.
அட பாவி எழுதி தொலையண்டா சூமை.
ஏப்பா, இந்த ஊர்ல ஒரு மணி நேரம் கூட சமாளிக்க முடியலையே. இந்த ஊர்ல இருக்கிறவங்க எத்தனை வருஷம் சமாளிக்கிறாங்க.
அதுவும் இந்த ஊர் சக்காத்துக்கு ரொம்ப பொம்பளைங்க எல்லாம் கோயிலே கட்டலண்டா.
அவங்களுக்கு ஒரு கோயிலே கட்டலாம் போல இருக்குது. இந்த எப்படி புரியாத வச்சுக்கோ.
கத்திலை, எங்கடி போடணும் கையெழுத்து?
ஆ
போடுற மாட்டேன்.
ஏய்
ஏய், இங்க தரேங்க.
அட பாவி அங்கேயே இருக்குது இங்குதப்பா.
பின்னா
அட பூதம்.
கத்திலை, கத்திலை, இப்ப உனக்கு நான் கையெழுத்து போடுறேன்.
என்னங்க போட்டு தொலைநட.
கனகபுரி நாடு, கனகேஸ்வர மன்னன், அசையும் பொருள் அசையா பொருள், என்னுடைய அந்தரங்க காதலி
கனகபுரி நாடே மன்னர் அசியம் பொருள் அசியா பொருள் சொத்து கொஞ்சம்.
ஐயோ, குடிக்கிறான்டா பாய்.
கத்திலைக்கே சொந்தம்.
ஆமாங்க.
இப்ப நான் என்னடி போடணும்?
அட பாவி
லூசுன்னு போடு.
என்னங்க கையெழுத்து போடுங்க.
என்ன கையெழுத்து போடுறேன்?
ஆமாங்க
கனகேஸ்வரன் போதுமாடி.
போதுங்க, இது ஒண்ணு போதுங்க.
கத்திலை, நீ கொடுத்தாயே மது ரசம், அது என்னமோ தெரியல, எனக்கு உறக்கமா வருது.
என்னங்க? மது ரசம். அப்படியா?
நான் போயினே வந்துடுறியா?
வந்துருங்க, நீங்க போயிட்டு பத்திரமா இருங்க.
வந்துடாடு, நான் வரட்டுமா?
என்னங்க போங்க.
நான் வரட்டுமா?
பாவி
எப்படியா எப்படி சமாளிக்கிறானா?
அவனை கீழே குட்டானா மார்கழி.
மாசம் நாய் மாட்டுற மாதிரி மாட்டிட பொட்டை.
இல்லை, நான் அவங்க வயசு தான் என்ன பண்ண முடியும்?
டேய் அட டாபரே போடா என் எடுத்து விட்டு.
ஏய் மாமண்டி.
டேய் மாமாவது மண்ணா கட்டியாவது. அம்மா யாரு? அம்மா ராஜா தயிர் விட்டு பாப்பாத்தி இந்த நாட்டுக்கே மகாராணி நான் தான்டா.
நீ
டேய் வேலைக்கார நாயே போடா உள்ள.
நான் வேலைக்காரன் தாண்டியா?
டேய் போடா.
அதான் வந்து வேலைக்காரன் தான். ஓஹோ, நீ மகாராணியா? காலை ஆடுறாப்பா. விஷயம் தெரியுமா உனக்கு? ஏய், விஷயம் தெரியுமா உனக்கு?
என்னடா விஷயம்?
ஏண்டி உன்னை எத்தனை பேர்கிட்ட விட்டு நான் வாங்கி துண்டு இருப்பேன்.
டேய்
எப்படி அதுக்கு எவ்வளோ இருக்குதுன்னா விட்டு வாங்கி துண்டு மாமாக்கு எப்படி இருக்கும்?
அது ஏன் கஷ்டம்?
எத்தனை பேர் இருந்தீங்க? ஏஜ் வாசல் எத்தனை பேர் இருந்தா?
நீ நானே அவர் மட்டும் தான் இருந்தோம்.
3 பேர்.
ஆமா.
இந்த விஷயம் தெரியுமா உனக்கு? பத்தத்துக்கு
டேய் போடா. டேய் போடா பழப்பேத்தவனே.
தோட்டத்துக்கு தேவடியா விஷயம் தெரியுமா உனக்கு?
என்னடா விஷயம்?
மகாராணியா? ஏய், இது சாட்சியில சில இது தேவடியா போடியா.
ஐயோ என் செல்லம் மாமா, வா மாமா, என் பட்டு மாமா, என் பொட்ட மாமா, வா மாமா.
தேவடியாளுக்கு புத்தா கொண்டு
மாமா மாமா மக்கு மாமா, சக்கரைய கொட்டி நக்கு மாமா.
என் வாயை கலராது நான். இதுக்கு முன்ன தெரியுமா முன்னோர்கள் இருந்தாங்களா? அவங்க கேட்டாங்களா ஒரு கேள்வி தெரியுமா உனக்கு?
என்ன கேள்வி
அடி போடி தாசி, நீ இல்லவா வேசி, நான் சென்றிருக்கிறேன் காசி, அங்க இல்லடி அவன் மேல தூசி மரியா ஓசிய.
மாமா? வேசி காசி ருசி
அப்படி கேக்குற கால் இது. நீ என்னமோ கையெழுத்து வாங்கி நான் தான் மகாராஜா, நான் தான் மகாராணின்றிய.
சாட்சி கைதுக்காக நீ சூப்பர் சொல்றது எல்லாத்தையும் காதுல வாங்கி தகுதி சொல்லி.
ஏய்
என் பட்டு குஞ்சு ராஜா கை வலிக்குதா கால் வலிக்குதா எது மாமா வலிக்குது?
வா, நீ ஒன்றுதான் போதும், ஊர் நல்லா இருக்குடியம்மா, ரொம்ப நல்ல புத்தி.
அம்மா சொல்லு மாமா. அங்க பாரு இந்த ஊர் பொம்பளைங்க தான் சொல்றாங்கன்னு கை வலிக்குதா கால் வலிக்குதான்னு சொல்லிட்டு அவருக்கு பிரசவ மாத்திரை போறேன்றானுங்க.
என்ன விஷயம் தெரியுமா உனக்கு?
மாமா நம்புற மாதிரி கிடையாது.
இனிமேல் உன்னை நம்புற மாதிரி இல்லை. ஏன்னா மகாராணி ஆயிடுச்சான்
அதுக்கு என்ன பண்ண சொல்ற?
போன நேரத்துக்கு காட்டியா இந்த ஊர் போ அரியா பசங்களை விட்டு போலா விடுன்னு.
ஏய் மூஞ்சில பூரா விடுவேன்டா.
போடா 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 நாயா. அதனால இனிமேல் உன்னை நம்புற மாதிரி இல்லை.
நம்புற மாதிரி கிடையாது.
நான் பழகிணுமே. அந்த மேல ரெண்டு செட்டுக்குது பாரு.
எங்கடா இருக்குது மேல ரெண்டு செண்டு?
சரியா?
கைய ஒச்ச அடுப்புல வச்சிருவேன்.
அப்ப போடி போடி.
ஐயோ ஐயோ மாமா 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 வா வந்து தொலை. மேல இருக்குது ரெண்டு செண்டு.
அது ரெண்டு சென்ட் குடுத்தினா ரெண்டு உழுமாடை வச்சுக்கிறேன்.
உள்மாடி சீவிய
முளை குச்சி சீவியா எடுத்து வச்சுட்ட கால் மேல கால் போட உட்காந்துக்குவேன்.
முளைக்குச்சி சீவிங்க அடிக்க பாரு. எனக்கு அடிக்காத, மேல் ஒட்டி வாக்கத்துல இருக்கிற பாரு உங்க ஆயா, அவளுக்கு போய் அடிக்க முளைக்குச்சி சீவி.
போடி தேவடியா போடியா.
ஐயோ டேய் மாமா என் பட்டு குஞ்சம் உன வந்தாலும் இறக்கும்.
அது மட்டும் இல்ல, அது மட்டும் இல்ல, இந்த கீழே காக்காடி காக்காடி அப்படியே சொல்லுவாங்க.
எங்க இருக்குது கீழே காக்காணியே இருக்குது? காக்காணி.
அது குத்துனா இந்த மொட்டைகள் போட்டுக்குது. ரொம்ப நாளா இரவு வச்சுக்கிறேன்.
உன் மொட்டை கலப்பை
ஆழமா உழுத பயிர் வச்சு இதை போயிச்சு விடுறேன்.
உழுது உன் மொட்டை கலப்பையே, உன் மொட்டை கலப்பை எடுத்து ஆழமா உழுதுட்டாலும் அதுல பயிர் வச்சுட்டாலும் அதுல தண்ணி வந்து நின்னுட்டாலும் பூ உன் கலப்பை ராஜா பட்டு குஞ்சம் அக்கா வந்திருக்கண்டா.
போயிடு.
எல்லாம் உனக்கு தான். நீ சொல்றது எல்லாத்தையும் செய்யறேன்.
இது நான் என்ன பண்ணேன்?
சாட்சி கைத்து மட்டும் போடுறேன் ராஜா.
மா சாட்சியை போட்டு வைக்கணும்.
சாட்சி கைத்து போட்டு உள்ள அரண்மனையில போய் எங்க அம்மாவோட பீரோ இருக்குது, அந்த பீரோல போய்டா.
ஏய் தேவடியா, உங்க அம்மா பேரை துந்தி எத்தனை வருஷம் ஆகுது?
ஏய், அதுக்கு பக்கத்துல என் பீரோ இருக்குது பாரு, அதுல எடுத்து போய்.
அது எங்கடி? அது பூச்சி. தூர் பசங்க 10 பேர் பெயிண்ட் அடிச்சு வச்சுருக்காங்க.
எங்க இருக்கிறாங்க இந்த ஊர் பசங்க?
வந்து பாருங்க உள்ள போட்டா உள்ள.
ஓ, அங்க இருக்கிறாங்களா?
அதனால உன் பேரை வைக்குவா, கீழே வைக்க மேல வைக்குவா?
ஆமா. பாவி எங்கடா வை, நடுப்புற வை.
எங்க ஏட்ட முடியும்?
ஏய் மாமா இங்க வா. வாத்தியார் என்ன தவறா பேசியிருந்தா மன்னிச்சிருங்க வாத்தியாரே.
ஐயோ தேவடியால தேவடியா மன்னிக்கணும்னு சொன்னா காலை விளையாட்டு சொன்னா காரெல்லாம் வீ மாட்டாங்க தேவடியாளுக்கும்.
என்னதான் இருந்தாலும் ஏதோ நடிப்பு நாடகம், எல்லாருக்கும் ஒரு உண்மையை சொல்றேம்மா. இங்க மேலோட்டி வாக்க ஜீவா நாடக மன்றத்தோட ஆசிரியர் கார்த்திகேயன் இவர் தாம்மா. ஏதாவது தவறாக பேசியிருந்தா மன்னிச்சிருங்க வாத்தியாரே.
ஏந்திரியம்மா, காலை விழுந்த கால்களை வாங்கிட்டு போறேன்.
வாத்தியாரே மன்னிச்சிருங்க வாத்தியாரே.
ஐயோ ஐயம்மா, நீ ஏந்திரியம்மா, ஏந்திரியம்மா, ஏந்திரி.
வாத்தியாரே மன்னிச்சிரு வாத்தியாரே.
என்னத்துக்கு வாக்கா காலில் வீர
இங்க வா. நீங்க இவர் எல்லாரும் முன்ன பின்ன பார்த்திருப்பீங்க, எல்லாருக்கும் ஞாபகம் இருக்குதா? நானே இப்ப காமிக்கிறேன் பாருங்கம்மா. மண்டபத்துல சென்ட் அடிக்கிற மிஷின் பாத்துக்கிறீங்களாம்மா?
போடு தேவடியா போடு.
ஏய் இங்க வா.
டீ வந்துட்டேன், டீ வந்துட்டேன்.
டீ வரல, ஒரு நானி வரல, இங்க வா. இவ்வளவு பேசுற நம்ம இந்த வாத்தியாரு. நாங்க நேரா கிளம்பி வரோம். 5 மணிக்கெல்லாம் கிளம்பணும் மேல் ஓட்டி வாக்கத்துல இருந்து. ஊருக்காரு போலீஸ்காரன் வந்து லொகேஷன் அம்சாரா வாட்ஸ்அப்ல. அம்சாரே இல்லையா? அம்சாரே இல்லையா?
அஞ்சாச்சுடே.
வழியில போய் நிக்கிறமா, டிரைவர் சீட்டுக்கு முன்னாடி உட்காந்துட்டாங்க. நாங்க சொல்ற வாத்தியாரே, நாங்க எங்களுக்கு ஊருக்கு வழி தெரியும், நாங்க போறோம்னு சொன்னோம். இந்த என் தூமை கேட்கவே இல்லை. எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சிருக்கிறாங்க, நான் அதை போறேன்னு சொல்லிட்டு. இவன் ஓட்டோடமோ ஜங்ஷன் நிக்கலாமா திருத்தணியில இறங்கினா கேட்டிருக்கணும். போயிட்டு ஊருக்காரங்களுக்கு இந்த ஊர் பேர் எப்படி வழின்னு கேட்டிருக்கணும். இந்த என் தூமை நிறுத்திட்டு போயிட்டு லொகேஷனுக்கு எப்படி போனோம்?
என் மானத்தை வாங்குறடி பொண்ணா.
அதுக்காக என் தூம சொல்றான் லொகேஷனுக்கு வாட்ஸ்அப்ல போனேன்றான். அட பொட்டை, இது கூட பரவாயில்லம்மா. ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி, ஏய் இங்க வா, எங்க போறேன், உனக்கு வெட்டி வீரகாவை குத்துருவேன்.
மத்த முடி அத
இதுவா என் ராஜா என்ன அட பாவி, ஏதோ எண்ணெய் வாங்கினீங்க, அந்த எண்ணெயால் தான் வளர்ந்துதுன்னு பார்த்தேன்டா. மாட்டிக்கோ,
Chicken rice Vicky, Vicky chicken rice.
ஆணி ஏன் அடிக்கணுமா? இது கூட பரவாயில்லம்மா. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன தெரியுமா பண்ண, கால் வலிக்குது தைலம் இருந்தா குடுன்னு கேட்டோம்மா. வாத்தியாரே பர்சுல இருக்குது தைலம் எடுத்துக்க வாத்தியாரே, பச்சை கலர்ல இருக்குது பாரு, அது என் தைலம் எண்ணெய். இவன் என்ன பண்ண தெரியுமா, நான் வரும்போது பசி எடுத்துன்னு சொல்லிட்டு சிக்கன் ரைஸ் வாங்கி சாப்பிட்டேமா. அது போயிட்டு தைலத்துக்கு சிக்கன் ரைஸ்ல இருக்கிற சில்லு சாசுக்கும் வித்தியாசம் தெரியாம இந்த என் தூம தைலத்தை தடவத்துக்கு பதிலு சில்லி சாஸ் எடுத்து காலை தடவிக்கிறாமா. தடவிக்கிட்டு எரியுது எரியுது என்றா என் தூமை கேட்டேன், உனக்கு வாத்தியார் பட்டமா. வாத்தியாரே நீ தப்பா பேசிட்டேன்.
ஐயோ தேவடியா இல்ல.
எங்க வாத்தியாரை பத்தி என்ன தப்பா பேசிருப்பேன் நானு? அது கூட பரவாயில்லம்மா.
ஏய் போலீஸ் போடி.
ஏய் இது கூட பரவாயில்லம்மா. ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி பாண்டிச்சேரி பக்கத்துல நாடகம் வச்சாங்கம்மா. பீச் பக்கத்துலயே நாடகம். அது வந்து பீச் ஓரத்திலேயே மேடை இருந்தது. அதனால ரோட்லயே வண்டி நிறுத்திட்டாங்க. நீங்க உள்ள போனோம்னா நடந்துதான் போனோம், உங்க லக்கேஜ் இருக்கு சொல்லுங்க, நான் ஏத்தின்னு வர சொன்னாங்கம்மா. ஊருக்காரங்க வண்டி ஏத்திட்டு வந்தாங்க. நாங்க என்ன பண்ணோம், சரி வாத்தியாரே நீ மட்டும்தான் எத்தனையோ வருஷமா டெலிவரி ஆகாம இருக்கிற, நீ ஒண்ணு போயிடு வாத்தியாரேன்னு. ஆஹா நான் போக மாட்டேன், நான் உங்க கூட தான் வருவேன்னா. சரி உன் தலையேத்தி யாரால மாத்த முடியும்னு சொல்லிட்டு நாங்களும் வந்தோமா. போனே எல்லாரும் பீச் ஓரமா எல்லாரும் ஜாலியா விளையாடி நண்டு பிடிச்சிக்கின்னு மண்ணில் விளையாடி இருந்தோம். இந்த என் தூம மட்டும் நின்னுங்கிற தலையை சொரிஞ்சாமா. நான் வாத்தியாரே தலையை சொரின்னு கேட்டேன். வந்து அப்படியே தலையை சொரிகிறான். டேய் இங்க வா, என்ன வாய் தைத்துன்ற, காலையில சம்பளத்தை குறைச்சா கூட பரவாயில்ல, எல்லாம் உண்மை சொல்லாம போக மாட்டேன். இந்த மாதிரி சிக்கன் ரைஸ் சாப்பிட்டது வயிற்று கலக்குதுன்னா நான் வாத்தியார் இதெல்லாம் கூட கேப்பியே, சிக்கன் ரைஸ் சாப்பிட்டே வயிற்று கலக்குது, பீச்சில் தான் எவ்வளோ இடங்குது, போயிட்டு வா வாத்தியாரேன்னு. இவனை போனாமா போய் நான் சொன்னபடி நான் தான் பிள்ளை சொன்னேன், பெரிய மனுஷன் தானே கேட்டானா. இவனை போய் இருந்துட்டான். கொஞ்ச நேரத்துல என்ன பண்ண திருப்பி தலை சொல்லிடுறாமா. நான் வாத்தியாரேன்னு கேட்டான். நானு இருந்துட்டேன், அது எப்படி கழுவுத்துன்னு கேட்கறான். தண்ணிக்கு எங்கன்னு கேட்டாம்மா. நான் என்ன சொன்னேன், வாத்தியாரே தண்ணிக்கு பஞ்சம், இதோ இருக்கிற பீச்சில் எவ்வளோ தண்ணி இருக்குது, வருது பாரு வாத்தியாரே, அதை தண்ணியில கழுவிக்கின்னு. இந்த என் தூம போனாமா, வேகமா போனான், காலை இப்படி பரப்பிக்கணாமா. அலை வருதா வருதா வருதான்னு பார்த்துட்டே இருந்தம்மா. அலை வருது, அலையை விட்டுனா மண்ணில் வச்சுக்கலாம்.
ஏய், ஒரு தடவை தான் இப்படி பண்ண, நம்ம திருப்பி நான் பள்ளம் தோண்டி பண்றேன்னு சொல்லிட்டு பெரிய பள்ளமா தோண்டினா திருப்பி அலை வருது, மண்ணால் ஏத்திக்கணுமா. ஏய், சூத்து கழுவ சொட்டை போடா உள்ள பாரு. அப்பவே அரைச்சி இறக்கலாம்
சூத்து கையிலையா?
வந்தாச்சு. அடே, என்னைய அடிச்ச இதன் பிறகுதான் தெரியும் அம்மா ராஜாத்தி கற்சிலையோட வேலை என்னன்னு. இப்பொழுது நாடு நகரத்தை அனைத்தையும் வாங்கிட்டேன். இனிமேல் தானே இந்த கற்சிலைய ஆட்டமே பார்க்க போறேன்.
மாமே உதடு பட்டோடாத கருங்குயிலே நானா பாடக்கூடாதா? மாமே மனசு தவித்து நானும் தேடக்கூடாதோ, ராகம் தோன்றக்கூடாதா? எண்ணிதானே உள்ள மாறி போனே கண்ணி பொண்ணு
தானே ஏ மாமனே, ஏ மாமனே, அகில அத்த மக ஒன்ன நினைச்சு ரசிச்ச மகா
மட்டும்
புருஷனும் தூங்கிடுச்சு, ஊத காற்றும் அடிச்சிடுச்சு, பாவி மனம் தூங்கலையே, அதுவும் ஏனோ தெரியலையே.
என்னுடைய கணவர் வருவார் வருவார் என்று வழிமேல் விழி வைத்து காத்துக் கொண்டிருக்கிறேன். இன்னும் என்னுடைய கணவர் பார்க்க முடியவில்லை. ஆண்டவா, நான் யாருக்கு என்ன பாவத்தை செய்தேன் அம்மா? என்னுடைய கணவரை பார்க்க முடியாத சூழ்நிலையாக இருந்தது. ஆண்டவா, ஓடோ தண்ணீரே நீர் பட்டா பன்னீரே எனக்கென ராசாத்தி கண்ணீரே.
ஓடும் தண்ணீரு நீ தொட்டா பன்னீரு, எனக்கென்ன ராசாத்தி கண்ணீரு.
ஓடோ தண்ணீரே நீர் பட்டா பன்னீரே எனக்கென ராசாத்தி கண்ணீரே. நான் காத்திருப்பேன்,
திருப்பே நான் காத்திருப்பேன் கண்ணுக்கு ஒரு கண்ணாக, போனாலும் உன்னாச போகாது, உயிர் போனாலும் உன்னாசை போகாது. மனம் கல்லாலே ஆனதில்லை கண்ணம்மா, மனம் கல்லாலே ஆனதில்லை கண்ணம்மா. பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதா, பாசம் என்னும் நீரச்சே அசையில நான் வளர்த்த அள்ளி வச்ச வேலையிலே முள்ளு ரெண்டு பட்டுதம்மா, பட்டான தோட்டமில்லை பாவம் அந்த பூக்கள.